Hi viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பட ரிவ்யூ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா Trauma. இந்த படத்தில் Vivek Prasanna, நம்ம சாண்டினி தமிழரசன், பூர்ணிமா ரவி, மாரிமுத்து, பிரது அப்படின்னு இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இப்போ படத்தோட கதை அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து பேஸ் ஆகி ஒரு மூணு ஸ்டோரியை பேஸ் ஆகி ட்ராவல் ஆகுது. ஒன்று, பிரதுங்கிறவர் பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணை விரட்டி விரட்டி லவ் பண்ணுறாரு. சாண்டினி தமிழரசனும் நம்ம விவேக் பிரசன்னாவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வர்றாங்க. அப்புறம் ரெண்டு பேர் எப்படியாச்சும் திருடி பெரிய பணக்காரங்க ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி. அப்படி இந்த மூணு ஸ்டோரியும் சேர்ந்து எப்படி ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறத அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. ஃபஸ்ட்டு வந்து விவேக் பிரசன்னாவோட ஸ்டோரி சொல்லி ஆகணும். இது வரைக்கும் அவர் நடித்த படத்தில் இருந்த கேரக்டர்ஸ் எல்லாமே இருக்கட்டும், ஆனால் இந்த படத்தில் அவரோட ஆக்டிங்கும் சரி அவரோட கேரக்டரும் சரி ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாருன்னு தான் சொல்லி ஆகணும். அதாவது பேபி ஃபார்மிங் இருக்குல்ல, அந்த பேபி ஃபார்மிங் வந்து அவர் மேலே தான் மிஸ்டேக்கு, அதை மறைச்சு அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு சந்தினி தமிழரசனை. பேபி வராததுக்கு காரணம் தான் தான் அப்படிங்கிறத மறைச்சு அதை வந்து போய் கிளைமேக்ஸில் சொல்கிறாரு. இதுக்கு ஊடால அவங்களுக்குள்ள என்ன நடக்குது, அந்த வில்லன் எப்படி என்ட்ரி ஆகுறாரு, அந்த வில்லன் வந்து திடீர்னு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு வீடியோவை சென்ட் பண்ணி உனக்கு வளர்கிற குழந்தைக்கு அப்பா அவன் கிடையாது நான் தான் அப்படின்னு அந்த வில்லன் ஒரு ஒரு புதுசாக ஒரு ஸ்டோரியை கொண்டு போக, அப்புறம்தான் அந்த பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்க்குற பொண்ணு பூர்ணிமா ரவி அவங்கள பிரது விரட்டி விரட்டி லவ் பண்ணுறாரு. அவங்க வந்து கலெக்ஷன் காசை கொடுக்கறதுக்கு ஓனர் வீட்டுக்கு போனப்போ அங்கே ஓனர் தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுறாரு. அதை வந்து பிரது தடுத்து விட்டுறாரு. அதனால இவங்களுக்குள்ள வந்து லவ் ஸ்டார்ட் ஆகி ஒரு ஸ்டேஜுக்கு போய் அவங்க வந்து கர்ப்பமாயிடுறாங்க. இப்போ அவங்களோட அப்பா அம்மா வந்து நம்ம மாரிமுத்து அந்த கர்ப்பத்தை கலைக்கணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அந்த இடத்துல பூர்ணிமா ரவி வந்து ஒரு பயங்கர ட்விஸ்ட் வச்சு ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த காரை திருடுறது மாதிரி ஒரு கேரக்டர் ரெண்டு பேர் வராங்க. காமெடி வந்து எங்கேயுமே மனசில் ஒட்டலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் கேரக்டர் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கொடுக்கப்பட்ட கேரக்டரை நல்லபடியாக நடித்தாங்க. காமெடி வந்து மனசில் ஒட்டலை, சிரிப்பு வரலைன்னு தான் சொல்லி ஆகணும். அந்த கே ரெண்டு கேரக்டர்ஸ் வந்து காரை திருடுறேன் அப்படின்னு போகிற இடத்துலலாம் அடி வாங்கிட்டு செஞ்சுட்டு அவங்களுக்கு ஒரு ஸ்டோரி வந்து ட்ராவல் ஆகுது. இதுதான் இந்த படத்தோட கதை. டைரக்டர் வந்து தம்பித்துரை இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட் எடுத்து பண்ணியிருக்காரு. அதாவது பேபி ஃபார்மிங்னாலே பெண்கள் மேலே தான் குற்றம் இருக்கும், ஆண்கள் மேலே இருக்க இருக்கா இல்லையா அப்படின்னு எந்த படமும் காட்டலை. இந்த படத்தில் தெளிவாகவே டைரக்டர் நல்லா காட்டியிருக்காரு. ஆண்கள் மேலும் தப்பு இருக்குது அப்படிங்கிறத ஓப்பனாக காட்டியிருக்காரு. ஆனால் இன்டர்வலுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப ஸ்லோ, தூங்கித்தான் ஆகணும். இன்டர்வலுக்கு அப்புறம் லாஸ்ட்டு கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் படம் நல்லா விறுவிறுப்புன்னு போய் அப்போ தான் எல்லா ட்விஸ்ட்டுமே தெரிய வருது. அந்த லாஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்காண்டி படம் பார்க்கலாம். ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. விவேக் பிரசன்னாவோட ஆக்டிங் வந்து இந்த படத்தில் உண்மையிலேயே வேற மாதிரி, அவருக்கு ஏற்ற படம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவரோட ஆக்டிங் வந்து ஃபுல் பண்ணியிருந்தாரு. இப்போ இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபி அது சொல்லி ஆகணும். அவங்க நைட் ஷாட்ஸு, பகல் ஷாட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. ஆனால் எனக்கு என்னமோ இது வந்து ஒரு சீரியல் பார்க்குற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆனது. அது சினிமோட்டோகிராஃபி குத்தம் சொல்லுமா சொல்லாதா அப்படிங்கிறது எனக்கே கன்வே ஆகலை. அப்படிதான் உங்களுக்கும் கன்வே ஆகும்னு நினைக்கிறேன். மியூசிக் பற்றி சொல்லணும்னா இந்த படத்தில் மியூசிக் இருக்கா அப்படின்னு தான் கேட்டாகணும். ஏன்னா அந்த அளவுக்கு மைல்டாக போட்டிருக்காங்க, ஸ்ட்ராங்காகவும் போட்டிருக்காங்க. அதாவது மைண்டில் நிற்கலை, ஞாபகமே இல்லை, அந்த அளவுக்கு மியூசிக் போட்டு பண்ணியிருக்காங்க. ஓவராலாக ட்ராமா ட்ராமா மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஏதோ நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல கருத்துள்ள கதையை கொஞ்சம் சீரியல் எஃபெக்டில் போகிறதுக்கு யார் காரணம்? அது சினிமோட்டோகிராஃபி காரணமா இல்லை டைரக்டர் காரணமா அப்படிங்கிறது கண்டுபிடிச்சி தான் ஆகணும். இதோட நம்ம அடுத்த ரிவ்யூவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.